யாராவது நம்முடைய நிறைவுல கர்த்தரை ஈஸியா உயர்த்திடலாம். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற நிறைவிலை நிறைவை கொண்டு கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தர் நீ நல்லவர், மகா பெரியவர், உன்னதமானவர் அப்படின்னு சொல்லி நிறைவுல சந்தோஷமா கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும். ஆனா குறைவிலே கர்த்தரை மகிமைப்படுத்துவதே மிகச் சிறந்ததாக இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஆண்டவர் குறைவுல தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சார். நல்லா உங்களுக்கு தெரியும் தானே, குறைவா இருக்கும்போது பரவாயில்ல. ஒரு அம்மா எலியாங்கிற தீர்க்கதரிசி, நான் ஆராதனையில சொன்ன பாத்தீங்களா, எலியாங்கிற தீர்க்கதரிசி சாரிபாத் என்கிற விதவையின் வீட்டுக்கு போறாங்க. விதவையின் வீட்டிலே கொஞ்சம் தான் இருக்கு. என்ன இருக்கு? அப்பம் இருக்கு, எண்ணெய் இருக்கு. கொஞ்சோல எண்ணெய், கொஞ்சோல மாவு, அவ்வளவுதான் இருக்கு. இவர் கேட்கிறாரு, எனக்கு ஒரு அப்பத்தை சுட்டு எனக்கு முதல்ல கொடு. கட ஆண்டவனே, எங்களுக்கு இருக்கிறதே கொஞ்சம், எனக்கும் என் பிள்ளைக்கும் கொஞ்சம் தான் இருக்கு. என்னதான் இருக்கு? எனக்கும் என் பிள்ளைக்கு நான் ஒரு அப்பத்தை சுடுவதற்கு தான் இருக்கு. சுட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த நாளுக்கு இல்ல, செத்து போவோம். என்ன சொன்னாங்க? இன்னைக்கு அநேகம் பேர் நம்முடைய குறைவுல எனக்கு இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல, என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படாது, என் வாழ்க்கை இதுக்கு மேல என்னமே பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நீங்க அந்த இடத்துல சொல்றாரு, நீ நம்பிக்கையோட விசுவாசத்தோட அந்த எலியாவுக்கு ஒரு அப்பத்தை கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? அந்த எலியாவுக்கு ஒரு அப்பத்தை சுட்டு கொடுத்ததும் அவருடைய வாழ்க்கையில என்ன குறைஞ்சு போகல, மாவு குறைஞ்சு போகல, செலவழிந்தே போகல, நிறைவாய் கர்த்தர் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒரு பெரிய பணக்காரர், அவர் கொடுக்கிற பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், நாற்பது லட்சம் சபைக்கு கொடுக்கிற காசா இருக்கட்டும், ஏழை ஒரு ஒரு விதவையான அம்மா கொடுத்த ஒரு ரூபாயா இருக்கட்டும், இதுல எது மதிப்பு மிக்கது சொல்லுங்க பார்க்கலாம். அதான் அதான் ஆண்டவர் சொன்னார், இங்க இருக்கிற எல்லாரிலும் அதிகமாக அந்த தாய் கொடுத்தாங்க. ஏன்? அவங்களுடைய குறைவிலிருந்து தேவனுக்காக எடுத்து கொடுத்ததை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சேர் எங்க இருக்கா? அங்க எங்க? ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே சரி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் எதை அதிகமாய் நேசிக்கிறோமோ, எதை அதிகமாய் நம்ம வாஞ்சிக்கிறோமோ, அதன்படியே நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நான் எடுத்து தம்பி வாசிச்சுட்டு இருக்கும்போது, அந்த காரியங்களை சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு காரியம் எனக்கு தெளிவாக புரிந்தது. என்ன அப்படின்னா, ஒன்று பேதுருவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதுல இருந்து வாசிக்கலாம். கர்த்தர் காலையில எதை பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்கிறத கவனிக்கிறேன். கவனிங்க, வாசிங்க. இதுல தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் ஆ சரி கட்டாமல், நல்லா கவனி, அதற்கு பதிலாக
தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி
நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி,
அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து
நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கப்படு பட்டிருக்கிற சுதந்திரிக்கும்படி நாம் என்ன பண்ணணுமா?
அறிந்து
அறிந்து யார ஆசீர்வதிக்கணுமா?
யார் உதாசீனப்படுத்தும்
நமக்கு இன்னைக்கு காலையில நான் வசனத்தை எடுத்தேன், சங்கீதத்துல ஒரு வசனம் எண்பதுன்னு நினைக்கிறேன். அதுல நன்மைக்கு தீமை செய்கிறவர்களையும் தீமைக்கு நன்மை செய்கிறவர்களுக்கும் ரெண்டு வித்தியாசத்துக்கு வந்து பார்த்தேன். இதை சொல்லணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா இவன் பேசிட்டு இருக்கிறான், கர்த்தர் எனக்கு கொடுக்குற இதே வார்த்தையை தான் கர்த்தர் கொடுக்குறார். தீமைக்கு தீமையை என்ன பண்ணுவேன்? சரி கட்டுவேன் என்று சொல்லி சொல்லக்கூடாது. சொல்லுங்க, என்ன பண்ண? தீமைக்கு, ஆமா, தீமைக்கு தீமை தான் சரி கட்டுதல்னு கிடையாது, தீமைக்கு நன்மை தான் சரி கட்டுதல் இந்த உலகத்துல. அல்லேலூயா. கிறிஸ்டியானிட்டி எதை, கிறிஸ்தவம் எதை போதிக்கிறது என்று சொன்னால் தீமைக்கு தீமை செய்கிறதை போதிக்கிறதே கிடையாது. கிறிஸ்தவம் எதை போதிக்கிறதுனா தீமைக்கு நன்மை. சொல்லுங்க, தீமைக்கு, மறுபடியும் சொல்லுங்க, தீமைக்கு. ஒருவேளை எனக்கு யார் எந்த தீமை செய்தாலும் நான் அவங்களுக்கு நன்மை செய்யணும். அந்த தீமையை நான் அவங்க செஞ்சிருக்காங்கன்னா அவங்க தீமை செஞ்சிருக்காங்கிறத அவங்க உணர்வடையும்படி நன்மை செய்யணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இது கடினம். இது என்னது? கடினம் நிறைந்தது, கஷ்டம். நம்மளுக்கு அது வரவே வராது, சீக்கிரத்துல வராது. அப்படியே ஒரு போராட்டம் நிறைந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் வந்து கல்லை விட்டு அடிச்சிட்டான். யார் மண்டையில? பிரின்ஸ் மண்டையில. பிரின்ஸ் பாக்குறான், மோகன் அன்னைக்கு உன் மண்டையை புழக்காம விட மாட்டேன். என்ன பண்ண மாட்டேன்? விட மாட்டேன். கல்லை தூக்கிட்டு விரட்டுறான். நீங்க எல்லாம் பாக்குறீங்க, அவன் அப்படி பண்ண மாட்டான். நான் உங்களுக்கு விஷயத்த சொல்றேன். கல்லை தூக்கிட்டு விரட்டுறான், விரட்டி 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 போறான். பாக்குறவங்க எல்லாம் ஏ இப்படி இப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல என் மண்டையை பொளந்துட்டு அதனால அவன் மண்டையை என்ன பண்ண போறேன்? ஆமா, அப்படி இல்ல. ஒரு ஆள் உங்க மண்டையை பொளந்துட்டாருன்னா நீங்க போய் என்ன பண்ணுங்க, உங்க மண்டையை தடவி பார்த்துட்டு ரத்தம் வந்தாலும் ஸ்தோத்திரம், பரவாயில்ல, அவன் கூப்பிட்டு சரி பரவாயில்ல, உன் மண்டை நல்லா இருக்குல்ல, சந்தோஷம் போ. என்ன சொல்லணும்? <laughs> மண்டையை அடிச்சு விட்டாச்சு என்ன சொல்லணும்? உன் மண்டை உன் மண் எப்படி இருக்குமா? சொல்றது புரியலையா உங்களுக்கு? ஆமா, பிரின்ஸ் மண்டை உடஞ்சிருச்சு, உடச்சவங்க அங்க பக்கத்துல நிக்கிறான். அவன்கிட்ட சொல்லணும், பரவாயில்ல உன் மண்டையாது நல்லா இருக்கே போப்பா அப்படின்னு சொன்னான்னா இவன் தீமைக்கு நன்மை செஞ்சவனா இருக்கிறான். அல்லேலூயா. புண்ணு சீக்கிரம் ஆறிடும், புண்ணு சீக்கிரம் வலியே இருக்காது உனக்கு. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், சரியா? இப்போ இதே போல கிறிஸ்தவ வாழ்க்கையில சில கடினங்களை சுமந்து கொண்டால் சில நன்மைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கும். சில கஷ்டங்களை அனுபவித்து அதை ஏற்றுக்கொண்டால் பயங்கரமான ஆசீர்வாதம் இருக்கு. அல்லேலூயா. அவன் நினைப்பான் போக வழியெல்லாம் பிரின்ஸ் இப்படி சொன்னா ஒரு அடி கூட திரும்ப அடிக்கலையே, பாவம் பிரின்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போவான். அல்லேலூயா. அதான் உண்மை. ஒரு மனுஷன் உங்களை நன்மை நல்லவன் கெட்டவன்ங்கிற தீர்மானிக்கிறது நம்முடைய நடக்கையில தான் தெரியுது. அல்லேலூயா. சரி, இதுல வாசிக்கலாமே. பத்தாவது வசனம், ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு,
தன் நாவையும்
சொல்லுங்களேன், ஒரு மனுஷன் நல்லா வாழணும்னு நினைச்சா, அவன் சொன்ன சக்சஸ்ஃபுல் லைஃப், ஜீவனை விரும்பி அவன் நல்லா வாழணும், நல்ல நாட்களை பார்க்க வேண்டும் என்று ஒரு மனுஷன் நினைக்கணும் அப்படின்னா அவன் என்ன செய்யணும் அப்படின்னா பொல்லாப்புக்கு சக்சஸ்ஃபுல் லைஃப் சொல்லுங்க, என்னது?
நாவையும்
நல்ல வெற்றி உள்ள வாழ்க்கை. பக்கத்துல சொல்லுங்க, நீங்க நல்லா வாழணும் அப்படின்னா பொல்லாப்புக்கு நாக்க பாத்துக்கங்க, நாவையும் கபடத்துக்கு தன் உதடையும் விலக்கி காத்து, பொல்லாப்பை விட்டு நீக்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர்ந்து கொள்.
பொல்லாப்புக்கு நாவையும் கபடத்துக்கு தன்னுதலையும் விலக்கிக் காத்து, பொல்லாப்பை விட்டு நீக்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர்ந்து.
இதான் இதுல இதுலதான் நீங்க சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழ முடியும். அல்லேலூயா. ஆனா இதை செய்யறத ரொம்ப கஷ்டம். நாவை அடக்கிறதும், பொல்லாப்புக்கு பேசாம நாவை மறைத்துக் கொள்வதும், ரெண்டாவது ஆஹ் பொல்லாப்பை விட்டு நீங்கி, சொல்லுங்க என்னது, நம்ம இப்படி சொல்ல, அந்த பக்கம் போனா பொல்லாப்புப்பா, நம்ம அந்த பக்கமே. இன்னொன்னு உங்களுக்கு நீங்க அதை நின்று அதை செய்ய வேண்டிய காரியம் இருக்கு. பொல்லாப்புக்கு நம்ம ஏன் போறது, பொல்லாப்புக்கு நாங்க ஏன் போறது, கொஞ்சம் நம்ம ஒதுங்கி இருந்துக்கலாம். நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒதுங்கி இருந்துக்கலாம். உங்களுக்கு முடியும், பலன் இருக்கு, எல்லாம் செய்ய முடியும். ஆனா வேண்டாம், இப்போ இவன் வேலையை பார்த்துட்டு போ. அப்படி பொல்லாப்புக்கு நீங்க நீங்கிட்டீங்கன்னா, உங்க வாயை தேவையில்லாத காரியங்களுக்கு பயன்படுத்தாம அடக்கி கொண்டீர்களானா நீங்க தான் நல்ல நாட்களை விரும்பி உங்க வாழ்க்கை அதுக்கு நேரா நடந்து போகுதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. உங்க வாழ்க்கை சக்சஸ் ஆனது, வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு நேராக கடந்து போகும். இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம நம்ம நல்லா பேசினாதான் நம்ம திறமசாலின்னு சொல்லுவாங்க, நம்ம நல்ல காரியங்களை செஞ்சாதான் பெரிய ஆள் ஒத்துக்குவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்தையுமே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் சொல்லுங்க? குழப்பிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கிறத என்ன பண்ணிடணும், நம்ம கையாலேயே கட்டினதை இடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம கையாலேயே கட்டினதை இடிக்கிறது. ஒரு வீடு கட்டுறீங்க, கஷ்டப்பட்டு கட்டுறீங்க, அதுல ஒரு செங்கல்லாம் வச்சு அழகா ஒன்று மேல் ஒன்று அழகா கட்டி கொண்டிருக்கிற நேரத்துல கோபத்துல போயிட்டு கீழே இடிச்சு தள்ளலாம். யாருக்கு யாருக்கு ஆஹ் அதுல நஷ்டம்? யாருக்கு நஷ்டம் சொல்லுங்க? அதே போல இந்த நாவினால சில காரியங்களை அடக்கி அடக்கி அழகா நீங்க நடந்து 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 உங்க வாழ்க்கையை அழகா உருவாக்கி கொண்டே இருக்கிறீங்க. இதே நாவினால உங்க வாழ்க்கை முழுவதும் கெடுத்து போடுறீங்க. அல்லேலூயா. நாவை அடக்கணும். சொல்லுங்க, என்ன பண்ணணும்? நாவை அடக்கணும். நாவை அடக்க பழகணும். தீமைக்கு தீமை பேசக்கூடாது, சரி கட்டி பேசக்கூடாது. ஒரு மனுஷன் சொன்னா அந்த வாயை கேட்டுட்டு அமைதியா இருக்கணும். கேட்டுட்டு என்ன பண்ணணும்? இது முடியுமா? என்ன சொல்லுங்க, ஞானமாமாவும் தங்கச்சி சொல்லுங்களேன், அது முடியுமா? தீமை ஐயே ஆ முடியும் நினைச்சாதான் முடியும், முடியாது.
முடியும்னு நினைச்சாதான் முடியும். முடியும் நினைச்சாதான் முடியும். மனசுல
நான் அதே எப்படி பாஸ்டர் முடியும்?
உங்களை ஆள் மனசுல
அந்த அம்மா என்ன இப்படி சொல்லிருச்சே. ஆ
உங்களை ஆள் மன ஆள் மனசுக்குள்ள கொண்டு போகணும்.
ஆமா
அதை முடியும் நினைச்சு கொண்டு போனா மட்டும்தான் முடியும்.
ஆமா. ஏன் அப்படின்னா வசனம் சொல்லுது, வசனத்தை இருதயமாகிய கற்பலகை, சொல்லுங்க, கற்பலகையில எழுதி கொள்ள வேண்டுமாம். சொல்லுங்க, வசனத்தை எங்க எழுதணுமா? இருதயமாகிய, அதான் என்ன சொல்லுவாங்க, ஆழ் மனதுன்னு சொல்றது அதான். கற்ப கற்பலகையில எழுதி கொண்டு நீங்க போகிற வழியெல்லாம் பாத்துக்கணும். என்ன பண்ணணும்? பாத்துக்கணும். நான் ஒரு சில ஆலோசனைகளை சொல்றேன். பாரதி சொன்னா பாஸ்டர் சொல்றதை கீழ்ப்படியும். பாஸ்டர் என்ன பண்ணணும்? ஆமா, சில நேரத்துல பாஸ்டர் சொல்றதை மீறி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்க, சில போராட்டங்கள் வரும். போராடி ஐயோ இது வேண்டாம், ஒதுங்கிரும், வேண்டாம் வேண்டாம். நீங்க அதை எவ்வளவு தூரத்துக்கு வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்குறீங்களோ சோதனை தேடி வரதான் செய்யும். சோதனை தேடிதான் இந்த குடிக்காம இருக்கவங்கள குடிக்க கூடாது குடிக்க கூடாதுன்னு இருப்பாங்க. வேணுக்குனே கூட வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, வந்துட்டு ஏ மச்சான், ஏ மாப்பிள்ள, இல்ல பங்காளி ஏதாவது சொல்லி குடின்னு சொல்லுவோம். குடிக்கிறது வரியா? கையில காசே இல்ல, உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த காசை கொண்டு பாட்டிலே வாங்கி கையில கொண்டு கொடுத்து என்ன பண்ணுவாங்க, குடிக்கிறியான்னு கேட்பாங்க. அது வரைக்கும் குடிக்க கூடாது குடிக்க கூடாதுன்னு இருந்தவங்க லேசா ஆசை வந்துடும். குடிக்கிறது என்பது என்ன தெரியுமா? ஒரு விதமான ஆசை. சொல்லுங்க என்னது?
ஆசை. பிசாசு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆசையை கொண்டு வந்துடும். மனசுல என்ன பண்ணிடுவான்? ஆசையை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு விதமான காரணத்தை தேடி எப்படியாவது அதை குடிச்சிடலாமான்னு சொல்லி முயற்சி எடுப்பான். அதனாலதான் நான் சிலருக்குள்ள சொல்லுவேன், நீ குடிக்கணுங்கிற வாயினாலே நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம அறிக்கை பண்ணாதீங்க. குடிக்கிறேன்னு சொல்லி வாயினால சொல்லக்கூடாது. விட்டுட்டு வந்துட்டோமா அதை திரும்ப தொடரக்கூடாது. ஐயோ அப்படி அங்க அந்த பாதைக்கு நீங்க போனீங்க அப்படின்னா திரும்ப வாழ்க்கையில அநேக காரியங்கள் இடிக்கப்பட்டு போயிடும். அல்லேலூயா. அதுதான் சொன்னேன், நம்மளே அழகா கட்டுவோம், நம்மளே அழகா இடிச்சிருவோம். கட்டுறது கஷ்டம், இடிக்கிறது ஈஸி. சார மாதிரி அடிச்சு உடச்சிட்டு போயிடலாம், கட்டுறது கடினம். அதனாலதான் சொல்றேன், நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில வாழ்க்கையில சக்சஸ் ஆக வெற்றியான வாழ்க்கையை வாழ முடியாமல் இருப்பது காரணம் உங்க வாழ்க்கை வேற யாரும் கெடுக்கல, உங்க வாழ்க்கை யாரை தான் கெடுக்கிறீங்க? நீங்க தான். ஏன் அப்படின்னா முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மை நாமளே காத்து நாம் பேசுகிற காரியங்களை தெளிவுள்ளவர்களாய் நம்ம சரியான காரியங்களை பேசணும், சரியானபடி நடக்கணும், சரியான முன்மாதிரியாக இருக்கணும். வேதவசனம் சொல்லுகிறது, பொல்லாப்பை விட்டு நீங்குகிற ஒரு மனுஷன் சமாதானத்தை தேட முடியும். சொல்லுங்க, பொல்லாப்பை விட்டு விலங்குனாதான் சமாதானத்தை தேட முடியும். நிறைய பேர் சமாதானத்தை தேடுவாங்க. சமாதானத்தை எங்க தேடுவாங்க? சிலர் ஒயின் ஷாப்லையும், சிலர் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துறதுலையும், சிலர் போனை பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு நேரத்தை செலவிடுறதுலையும் கொஞ்சமாவது சமாதானமா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரியத்துல மனதை செலுத்துவாங்க. ஆனா உண்மையான சமாதானம் எங்க தெரியுமா இருக்கு? பொல்லாப்பு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க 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 அவனுக்கு உண்மையான சமாதானத்தை கத்த தருவான். அல்லேலூயா. பொல்லாப்பு இருதயத்துல இருக்கிற வரைக்கும் சமாதானம் இருக்க சொல்லுவாங்க, மடியில கனம் இல்லைன்னா, மடியில கனம் இல்லைன்னா வழியில பொல்லாப்பு உள்ள இருக்கிறதுனாலதான் அந்த சமாதானம் நமக்குள்ள இல்ல. அந்த பொல்லாப்பை நீக்கிட்டீங்கன்னா சமாதானமா வாழலாம். அல்லேலூயா. இந்த வெள்ளிக்கிழமை சொல்லி கொடுத்தேன், ஒரு மனுஷன் தன் தீமையை விட்டு விலகி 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 நன்மை செய்கிறவனாய் மாற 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 கர்த்தருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வருவான். இன்னைக்கு அநேக பேருக்கு நினைக்கிறாங்க, பெரிய பொருள் இருந்தா, பெரிய பணம் பணம் இருந்தா, இல்ல பெரிய உயர்வான இடத்துல இருந்தா நான் பெரிய சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சுக்கிறாங்க. இல்ல, அது பொய். உண்மையான சந்தோஷம் என்பது என்ன அப்படின்னா, காசு பணத்தினால் உண்டாகிற சந்தோஷம் சந்தோஷம் அல்ல. சாபத்தினால் உண்டாகிற சந்தோஷம் சந்தோஷம் அல்ல. எங்க சந்தோஷம் உண்டாகுது அப்படின்னா பாவத்தை வெறுக்கிறதுல சந்தோஷம் உண்டா. அல்லேலூயா. ஒரு நான் இங்க சென்னையில இருக்கும்போது ஒரு அக்கா நான் அடிக்கடி சொல்லுவேன், பாவம் செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க. அந்த அக்கா வரும்போதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பாஸ்டருக்கு வேற வேலை இல்லையா, நான் வரதெல்லாம் கஷ்டத்துலன்னு வரேன், எப்ப பார்த்தாலும் பாவம். ஏன்னா அந்த அக்காவுடைய சூழ்நிலை வேற ஒரு சூழ்நிலை, அதனால பாவம் செய்யாதீங்க பாவம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். இந்த அக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேரா வீட்டுக்கு போயிட்டு இனி அந்த பாஸ்டர்கிட்ட போய் எதுவும் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது, நான் பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க பாவம் செய்யணும். என்ன பண்ணணும்? பாவம் செய்வாங்களாம். ஆனா கர்த்தர் அவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கணுமா, வீட்டுல சமாதானம் வரணுமா, அவங்க வீட்டுல வந்து குழப்பம் வரக்கூடாதான், பிரச்சனை நீங்கணுமா. நான் அப்படி சிலர்கிட்ட சொல்லுவேன், நீங்க நல்ல சிலர்லாம் போன்ல ஜோம் பண்ணுவாங்க, நிறைய காரியம் கேட்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஜோம் பண்ணும் போதே கர்த்தர் சொல்லிடுவாரு, இந்த அம்மா ஒழுங்கா பைபிள் வாசிக்கல, இந்த அம்மா ஒழுங்கா என்ன பண்ணல, ஜோம் பண்ணல, நல்ல வாய் பேசுது, அதனால அப்படி சொல்லி வெளிப்பாடு கிடைச்சிடும். நான் அதுல ஆலோசனை கொடுப்பேன், அக்கா நீங்க ஜோம் பண்றதெல்லாம் சரிதான், என்கிட்ட ஜோம் பண்ணிக்கிறதுனால எல்லாம் மாறுன்னு நினைக்காதீங்க, நீங்க மாறினாதான் எல்லாம் மாறும்.
அல்லேலூயா. அப்படி சொல்லி கொடுப்பேன். பைபிள் வாசிங்கன்னா என்ன பிடிக்காம போயிடும். நல்லதை சொல்லி கொடுக்கறதுனால என்ன பண்ணாது, நம்மள சீக்கிரமா பிடிக்காம போயிடும். ஆலோசனை சொல்றதுனால பிடிக்காம போயிடும். அது வரைக்கும் நல்லா பேசிட்டு பாஸ்டர் சரி பாஸ்டர் நான் வைக்கிறேன் பாஸ்டர் வச்சிருவாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் பைபிள் வாசிக்கிறீங்கன்னு கேட்டா அவங்க நான் பைபிள் வாசிக்கிறதே இல்லை. உங்க வாழ்க்கையில கஷ்டம் எவ்வளவு நாள் இருக்கு? இத்தனை வருஷமா இருக்கு. இத்தனை வருஷத்துல நீங்க பைபிள் எத்தனை வாட்டி படிச்சு முடிச்சிருக்கீங்க? ஒரு வாட்டி கூட படிச்சு முடிக்கல. எத்தனை வாட்டி எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணிருப்பீங்க இத்தனை வருஷத்துல? இல்ல, அது ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். எங்க உங்க வாழ்க்கை மாறும்? ஒரு காரியத்தை செய்யும் முன்பதாக நல்லா ஜெபிக்கணும். நான் அதை தான் கற்றுக் கொடுக்கணும் சபையில. நல்லா உட்கார்ந்து இருந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு காரியம் செய்வதற்கு முன்பதாக முழங்கால் போட்டு ஒரு மணி நேரம் இல்லைங்க, அஞ்சு மணி நேரம் ஆனாலும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா தடைகள் விலகும், உங்க வாழ்க்கையில சில அற்புதங்கள் நடக்கும். பாஸ்டர்ட்ட ஜெபம் இல்ல, நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில சில காரியம் நடக்கும்னா ஜெபம் பண்ணுங்க. சோர்வுனால சோர்ந்து அந்த வாழ்க்கையில் நடக்க நடக்க நீங்க அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு காரியம் மாறாது. அப்படியே உங்களுக்கு கவலை தான் வரும், வியாதி தான் பெருகும். அதுக்கு பதிலா நல்ல முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா. சக்சஸ்ஃபுல் லைஃப் எங்க இருக்கு? வெற்றியுள்ள வாழ்க்கை எங்க இருக்கு? உங்க முழங்கால தான் இருக்கு. முழங்கால முடக்குகிற மனிதனுடைய வாழ்க்கை செழிக்கும். முழங்கால முடக்குகிறவனுடைய சில நேரத்துல நான் கண்டுபிடிச்சிருவேன். முழங்கால நின்று ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சர்ச்சில் சொன்னேன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு வயதானவர்களை விட்டுருங்க, நல்ல திடகார்த்தமா இருக்கிறவங்க கூட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அவங்களால முழங்கால இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா வீட்டுல நின்று பழக்கம் இல்லை. ஜெபிக்கிறவங்க ஒரு வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணதுல பயத்தர சிலர் ஜெபம் பண்ணாம இருக்கலாம். நல்லா தெரிஞ்சவங்க ஒரு நிமிஷத்துக்கு மேல ஜெபம் போறதை பார்க்க முடியாது. கேட்டா நல்லா ஜெபிக்கிறேன்னு வெளியே சொல்லிடுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா ஜெபமே இருக்காது. ஆண்டவர் சொல்லுவாரு, எப்பா அந்த ஜெபம் அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள இருந்து நீ பயன்படுத்தாம இருக்கு. கையில வெண்ணெய் வச்சுட்டே ஊரெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. நீங்க தான் ஜெபிக்கணும். உங்க வாழ்க்கை மாறணும். உங்க வாழ்க்கை வெற்றியே மாற வேண்டும் என்றால் நீங்க தான் ஜெபிக்கணும். பக்கத்துல தூங்குறாங்கன்னா பக்கத்துல அப்படி தட்டு தட்டுங்க, யாரா தூங்குறாங்களா பாருங்களேன், அப்படி பாருங்க, பக்கத்துல யாரா தூங்குறாங்கன்னா ஒரு தட்டி விடுங்க, வசனம் உள்ள போக மாட்டுதே. அல்லேலூயா. ஆமா, எங்க பக்கத்துல எங்க ஒரு பாஸ்டர் சொல்லுவார், தொடையில போடுற ஒரு அடி, அப்படி ஒரு சப்புன்னு ஒரு அடி விட்டாச்சும் எங்க வரும் தூக்கம்? அல்லேலூயா. ஆமா, அப்படி ரெண்டு தட்டு தட்டி விட்டாச்சுன்னா தூக்கம் கலைஞ்சிரும். நம்முடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் சில ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. வார்த்தையின் ஆசீர்வாதம், ஜெபத்தின் ஆசீர்வாதம், கீழ்ப்படிதலின் ஆசீர்வாதம், எவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கு. நம்ம ஆசீர்வாதத்தை மட்டும் பார்த்துக்கிறோம். ஜெபம் இல்ல, அடுத்தல வார்த்தை இல்ல, கீழ்ப்படிதல் இல்ல. எங்க இருந்து ஆசீர்வாதம் வரும்? பக்கத்துல கேளுங்களேன். மூணு வாங்கிட்ட இல்ல சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, ஒண்ணும் திட்ட மாட்டாங்க. மூணு வாண்ட இல்ல, நீ எப்படி ஆசீர்வாதத்தை தேடுற? மூணு உங்களுக்குள்ள வரும்போது பாருங்க, யாருமே சொல்ல மாட்டீங்க, அடிக்க மாட்டாங்க, சொல்லுங்க, நான் இருக்கேன் சொல்லுங்க. மூணு உங்ககிட்ட வரும்போது நீங்க ஆசீர்வாதமா மாறுவீங்க. எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாதான் ஐநூறு ரூபாய் சம்பளம், அப்படிதானக்கா? ஒரு மணி நேரம் கூட ஜெபிக்கலன்னா தேவ ஆசீர்வாதம் எப்படி வரும்? ஆண்டவருக்கு மட்டும் அஞ்சு நிமிஷம், வேலைக்கு மட்டும் எட்டு மணி நேரம்.
சரியா இருக்குமா வாழ்க்கை? ஒரு மனுஷன், ஆவிக்குரிய மனுஷன் என்பவன் ஒரு மணி நேரமா அது கர்த்தருடைய சமூகத்துல செலவழிக்கணும். வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு முதல் காரணம் ஒரு மணி நேரம் தேவ சமூகத்துல செலவிடுங்க. அரை மணி நேரம் பைபிள் வாசிங்க, அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. பைபிள் வாசிக்க தெரியல, நல்ல செய்தியை போட்டு விட்டு உட்கார்ந்து கேளுங்க, கவனிங்க. இன்னைக்கெல்லாம் சிலர் நான் கவனிக்கிறேன், நல்ல பாடல்களை போட்டு நீங்க வீட்டுல கேக்குறீங்க, கவனமா கேளுங்க, அந்த வார்த்தையை பிடிச்சுக்கோங்க, நல்லா துதிங்க. பாடல் கேட்கறது எதுக்கு அப்படின்னா இங்க நல்லா துதிக்கணும், துதிச்சாதான் மாற்றம் வரும். நிறைய இடத்துல பார்த்துருக்கிறேன், இந்த ஆஹ் சில சபைகளுக்கெல்லாம் நான் போவோம், பாப்பேன். நான் போயிட்டு பெரிய பெரிய வளர்ந்த சபைகளா இருக்கும், எல்லாம் ஆராதிக்கும் போது கை கட்டிக்குவாங்க. என்ன பண்ணுவாங்க? கையை கட்டிக்குவாங்க. வாய் எப்படி இருக்கும்? பாஸ்டர் என்ன ஷோ பண்ணிட்டு இருக்காரா? பாஸ்டர் தனியா பாடி சிங்கிளா சிங்கிள் மேன் ஷோ பண்ணிட்டு இருக்கிறாரா? பாஸ்டர் கத்தி கத்தி துதிங்க துதிங்க துதிங்கன்றாங்க. நான் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறேன். ஒரு பாஸ்டர் ஆராதனை நடத்துறாரு, பின்னாடி உட்கார்ந்து இருந்து பாக்குறேன், யாராவது துதிக்கிறாங்களா? ஒருத்தர் கூட துதிக்கல, ஒருத்தர் கூட கை தட்டல. அந்த பாஸ்டர் ஒழுங்கா பாடுறாரா? கீபோர்டு ஒழுங்கா போடுறாரா? பாஸ்டர் எப்படி இருக்காரு? தலை எப்படி சீவி இருக்காரு? பேண்ட் எப்படி போட்டிருக்காரு? அவர் எப்படி எல்லாம் கை அசைக்கிறாரு? அதை பார்த்துக்கிட்டு இந்த ஜனங்கள் யாரும் துதிக்கல. நேரா மைக்க பிடிச்சேன், துதிக்கிறவங்க எல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கன்றேன், எல்லாரும் ஆமேன்னு சொல்றாங்க. கர்த்தரை நல்லா துதிச்சுங்க. இந்த இடத்துல வல்லமையா பாஸ்டர் என்ன பண்ணாரு? ஆராதிச்சாரு. யாரெல்லாம் நல்லா ஆராதிச்சீங்களோ நீங்க கையை தூக்கி ஒரு ஆமேன்னு சொல்லுங்கன்னா எல்லாம் கையை தூக்கி ஆமேன் அப்படின்னு சொல்றாங்க. கை கட்டி எப்படி பார்த்துட்டு இருந்தாங்க? அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. எங்கங்க இவங்க உண்மையை சொல்றாங்க? தேவ சமூகத்தை தூஷணம் பொய் சொல்றாங்க. அந்த நேரத்துல சட்டையெல்லாம் என்ன பண்ணிடலாம், கிழிச்சு தேவ தூஷணம் சொன்னீர்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தது. ஆனா அப்ப சொல்லி கொடுத்தேன், துதிப்பதின் மேன்மை. சொல்லுங்க, துதிப்பதின் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு இரண்டாவது இருக்கிறது துதி. எரிகோ மதிலுக்கு முன்னாடி ஜனங்கள் என்ன பண்ணாங்க? அமைதியா போயிருந்தாங்க தான். பாஸ்டர் ஏழாவது நாள் துதிச்சாங்க பாஸ்டர். அந்த அந்த கட்டிடம் அப்படியே, அந்த மதில் அப்படியே இடிஞ்சு விழுந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். நீங்க சபையில துதிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில எதிராக நிற்கிற காரியம் எல்லாம் அப்படியே கீழே விழுந்துரும். சிறைச்சாலையின் அனுபவங்கள் மாறும். நம்ம வா துதிக்கணும். வா ஐயா எனக்கு எங்க பாட்டு வரும், எனக்கு பா பாடினா வித்தியாசமெல்லாம் இருக்கும், வரல பரவாயில்ல பாடுங்க. நாங்க எல்லாம் நல்லா பாடிட்டு வந்தோம் நினைக்கிறீங்களா? நேற்றுக்கு ஒரு தம்பிட்ட சொல்றேன், டேய் பாட்டு பாடுறா அப்படின்னு சொல்றேன். பாஸ்டர் என் குரல் நல்லா இருக்காது. டேய் உன்னோட கேவலமா பாடிட்டு இருந்தவன் தான்டா நானும். இன்னைக்கு ஆண்டவர் என்ன துதிக்க வைக்கலையாடா? பாட பாடதான் என்ன வரும்? சித்திரமும்
கைப்பழக்கம், நாப்பழக்கம்.
செந்தமிழும் பேசி பேசி தமிழ் எவ்வளவு அழகா வந்துருச்சு நமக்கு. அதே போல நீங்க துதிக்க துதிக்க தான் வரும். நீங்க அங்க துதிச்சீங்கன்னா இங்க வந்து துதிக்கிறது ஈஸியா இருக்கும். நீங்க அங்க துதிக்காம வாய் பார்த்துக்கிட்டு பாஸ்டர் மைக்கு திரட்டு நான் துதிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா துதிப்பே வராது. நீங்க திணறணும், நாக்கு உளரும், லப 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 லபன்னு உளரும். நீங்க அதை அந்நிய பாஷையா மாத்திடுறது, என்ன சொல்லணும்னு தெரியாது, அந்நிய பாஷையா பார்த்து பேசுறது. துதிக்க வைக்கும் போது நல்ல வார்த்தைகளை சொல்லி ஜனங்களை துதிக்க வைக்கணும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். நல்ல வார்த்தையை சொல்லணும், வசனத்தை சொல்லணும். நீங்க சொல்ற வார்த்தையினால ஒவ்வொருடைய மனசும் அப்படியே மெழுகு மாதிரி உருகணும். சில மனசு உருகாது, அது கல்லு மரமா இருக்கும். எப்படி இருக்கும்? கல்லு மரமா இருக்கும். நம்ம எவ்வளவு சொன்னாலும் உருகாது. பாஸ்டர் சுத்தியில எடுத்து அடிக்கணும். பாஸ்டர் என்ன பண்ணணும்? அதான் அந்த வசனம். இன்னும் அடிக்கிறோம் பாத்தீங்களா?
துதிக்கணும்னு சொல்லி என்ன பண்றேன், கை கட்டிட்டு நிக்காத, நல்ல ஆராதி அப்படின்னு சொல்லி சொல்றோம் பாத்தீங்கன்னா, இதான் சுத்தியல் எடுத்து அடிக்கிறது. கல்மனமும் கரைந்து போகும். கல்மனம் என்ன பண்ணுவோம்? கரையிலனா உடையும். கரையிலனா பாஸ்டர் திட்டுறாருன்னு சொல்லி உடையும். பாஸ்டர் திட்டாருன்னு சொல்லி கண்ணுல என்ன வரும்? நீ ஆராதனையில நம்ம கண்ணீர் வடிக்கலன்னா யாராவது உங்களை திட்டி கண்ணீர் அடிக்க வைப்பாங்க. அல்லேலூயா. ஆராதனை என்பது கர்த்தரை மனதார ஆராதிக்கிறது. நமக்கு எங்க மனது இருக்கு ஆராதிக்க? அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்து போறோம். எங்க பாஸ்டர் பாட்டு பாடுற, என்ன பாட்டு பாடுற, புது பாட்டா இருக்கே, நான் கேட்டது இல்லையே. கண்ணை மூடி நல்லா ஆராதிக்கும், தெரிய தெரியல, கர்த்தாவே உமக்கு வல்லமை மகிமை மாட்சி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸ்தோத்திரம் சொல்லுங்கன்னா கூட சத்தம் ஒன்னு ரெண்டு பேர் முத்துமணியாக்கா சத்தம் கேட்கும், ஒரு சிலருடைய சத்தம் கேட்கும், அம்மா மாருடைய ரெண்டு மூணு சத்தம் கேட்கும், மத்த சத்தம் எல்லாம் வராது. கண்ணை திறந்து பார்க்க எனக்கு மனசு வராது. திறந்து பார்த்தா என் மனசு சோர்ந்து போயிடும். அதுக்காகவே நான் கண்ணை திறந்து பார்க்க பார்த்துருக்கீங்களா? ஆராதனை சீக்கிரமா நான் கண்ணு திறந்து யாரையுமே பார்க்க மாட்டேன். என் பாட்டு ஆராதிச்சிட்டே இருப்பேன். திறந்து பார்த்தா பார்ப்பேன். ஒரு ஒரு இடத்துல எங்க ஏதோ ஒரு சபையில ஆராதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பையன் அழகா போன் எடுத்து நோண்டி வாட்ஸ்அப்ல சாட் பண்ணிட்டு இருக்கான். வாட்ஸ்அப்ல என்ன பண்ணிட்டு இருக்கான்? சாட் பண்ணிட்டு இருக்கான். அன்னைக்கு கண்ணை மூடுனேன் நான். அன்னைக்கு என்ன பண்ணேன்? கண்ணை மூடுனேன். இந்த ஆராதனை என்ன பண்ணக்கூடாது? கண்ணையே திறக்கக்கூடாது. ஆராதிக்க முடியாம போயிடும். அல்லேலூயா. வெற்றி உள்ள வாழ்க்கை எங்க இருந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கணும் தெரியுமா? முதல்ல முழங்கால், ரெண்டாவது துதி. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இடத்துல அந்த சிறைச்சாலையில கொண்டு பவுலையும் சீலாவையும் கொண்டு போட்டிருக்காங்க. பாஸ்டர் ஆண்டவர் தேடி தேடி போனாங்க, கடைசியில இருந்தது எந்த இடம்? சிறைச்சாலை. சிறைச்சாலைக்குள்ள போனவங்களை துதிக்க முடியுமா? நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க எழும்பி இப்போ ஒண்ணு இல்ல, யார் வீட்டுல? முத்துமணி அக்கா வீட்டுல இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வராது, பயப்படாதீங்க, சின்ன கஷ்டம் ஒண்ணு வந்திருக்கு. ஆனா சுத்தில இருந்து பாக்குறவங்களா, ச்சே இவங்க இவ்வளவு பெரிய கஷ்டம், ஆண்டவரை தேடி போனாங்க, இந்த கஷ்டத்துல மாட்டிட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல முத்துமணி அக்காங்கிறது அல்லேலூயா அல்லேலூயா என்னாத்துமாவே கர்த்தரை துதி அப்படி பாடுனாங்கன்னா பின்னாடி இருந்து பாரு எவ்வளவு கஷ்டத்துல இருக்கு இந்த அம்மா, எப்படி பாடு சத்தமா துதிச்சு பாடுதே நினைக்கணும். அவங்க நினைப்பாங்க இவங்க எல்லாம் சோகத்துல கண்ணீரோட உட்கார்ந்து இருப்பாங்க, அழுதுகிட்டு இருப்பாங்க, இந்த மீண்டு வர முடியாது நினைப்பாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிற நேரத்துல நீங்க இப்படி துதிச்சீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் பார்ப்பாங்க, எப்படி இவங்க சந்தோஷமா இருக்காங்க, இந்த வேதனையில எப்படி இவங்க சந்தோஷமா இருக்காங்க, கையில ஒண்ணும் இல்லாம இருந்து எப்படி இப்படி அழகா இருக்காங்க, எவ்வளவு வாழ்க்கை இப்படி அழகா மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். துதி சத்தம் வீடுகள்ல கேட்கணும். சும்மா அந்த சினிமா பாட்டை போட விட்டு ஓட விட்டுட்டு கேட்கறது, சும்மாவே டிவில நாடகமும் இதுவும் ஓடிட்டு இருக்கிறதுக்கு பதிலா நாடகம் பாருங்க பார்க்காதீங்க, உங்க தனிப்பட்ட விருப்பம், என்னைக்கு உங்க வாழ்க்கை மாறுமோ அன்னைக்கு விட்டுருங்க. ஆனா நல்ல பாடல்களை கேளுங்க. உங்க நேரங்களை உட்கார்ந்து இருந்து அங்க செலவு பண்ணாம ஒரு நாடகம் பார்க்கிற நேரத்துல எர்ஷா என்ன பண்ணலாம்? எர்ஷா நீ ஒரு பதில் சொல்லேன், நாடகம் பார்க்கிற நேரத்துல என்ன பண்ணலாம்? பிள்ளைங்க சொல்லுங்க. பாட்டு கேட்கலாம், சூப்பர். நீ சொல்லுமா, வேற என்ன பண்ணலாம்? நீ சொல்லு. செய்தி கேட்கலாம், கேப்பியா? என்னைக்கு கேட்டோம்? ஆமா. நீ சொல்றா ஃப்ரெண்ட்ஸ், எங்க பாஸ்டர் தூங்கலாமா? அவன் தூங்கலாம்டா, நாடகம் பாக்குற நேரத்துல தூங்கிடலாம் பாஸ்டர். இந்த இந்த நாடகத்துல ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா யாருடைய கண்ணு சிமிட்டாது, பாத்திருக்கீங்களா? யார் கண்ணு சிமிட்டுமா? கண்ணு சிமிட்டாது.
அப்படியே இருப்பாங்க. உங்க பாஸ்டர் கத்தி கத்தி பேசினா கூட கண்ணே ஆடாம போயிடும், அப்படியே அமைதியா இருப்பாங்க. நாடகம் பாக்குறது தப்பான்னு கேட்டீங்கன்னா, நீங்க படம் பாக்குறது தப்பு, நாடகம் பாக்குறது தப்பு அப்படிங்கறது நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்க நேரத்தை மட்டும் அது திருடும், வேற எதையும் திருடாது. சொல்லுங்க, என்ன பண்ண திருடும்? ரெண்டாவது, உங்க ஆத்மாவுல வஞ்சனை உள்ள காரியங்களை விதைக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு மனுஷன் முறுக்கிக்கிட்டு நிற்கான் அப்படின்னா, அந்த ஒரு இதுல நாடகத்துல பாத்துட்டீங்க அப்படின்னா, இதே போல நானும் முறுக்கிக்கிட்டு நிக்கணுங்கிற எண்ணம் வரும். இருதயம் மாறிடும், சிந்தனை மாறிடும். அதுக்காக நாடகம் பார்க்க கூடாது. அது பாவமானு கேட்டா பாவம் கிடையாது, பாவம் செய்ய வச்சிரும். பாவம் கிடையாது, பாவம் செய்ய வச்சிரும். தெளிவுள்ளவர்களா இருக்கணும். சொல்லுங்க, என்ன பண்ணணும்? நீங்க தெளிந்த மனமா இருக்கிற நேரத்துல இதெல்லாம் பாத்தீங்கன்னா மண்டை குழம்பிரும். உங்களால சரியான முடிவுகள் எடுக்க முடியாது. நீங்க குழம்புவீங்க, என்ன பண்ணணும்னு தெரியாது. ஒரு ஆஹ் இந்த கூட்டாஞ்சோறு மாதிரி ஆயிரும் நம்ம மனசு. எப்படி ஆயிரும்? தெளிவா தயிர் சாதம் மாதிரி இருக்க வேண்டிய இடத்துல கூட்டாஞ்சோறா இருந்தா என்ன ஆகும்? டாக்டர் வந்து நம்மகிட்ட சொல்றாருல, இந்த காய்ச்சல் நேரத்துல இட்லியை மெதுவா ஜீனியை வச்சு தொட்டு சாப்பிடுங்கன்றார். ஏன்? நம்ம வயிறுக்கு பிரச்சனை தெரியும். நமக்கு இப்படி பிரச்சனையான நேரத்துல கூட்டாஞ்சாரையும் பிரியாணி அடிச்சு விட்டா என்ன ஆகும்? பாத்ரூம்லயே இருக்க வேண்டியதா நீங்க. அதே போல நம்முடைய வாழ்க்கையில தெளிவான முடிவெடுக்க வேண்டிய நேரத்துல தெளிவான முடிவெடுக்க முடியாம எங்கேயோ இடத்துல குழம்பிட்டு இருக்கும். இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு புரியுதா? இப்போ நாடகம் பாக்குறதும் பார்க்காததும் உங்க விருப்பம். அல்லேலூயா.
அது வந்து பணம் பணத்துக்காண்டி அவங்க நடிக்கிறாங்க.
ஆமா,
நம்ம நம்ம அதுல நடிக்க முடியாது. நம்ம நடிக்க வேண்டியது நிறைய இருக்கு.
இவன் சொன்னா பாத்தீங்களா ஒரு விஷயம், நாடகம் பார்க்க நேரத்துல என்ன பண்ணிடலாம்? சூப்பர்ரா, வெரி குட்ரா, கரெக்டான ஒரு அது. அந்த நேரத்துல ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நம்ம சரீரம் சோர்ந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்ததுன்னா அப்படி தூங்கிடலாம். அல்லேலூயா. மூணு மணி நேரம் நாடகம் பாக்குறாங்களா? நீயா வீட்டுல பாக்குறாங்க, போர் அடிக்குதுன்னா உனக்கு. அவன் பாருங்க பிள்ளைங்க, அந்த மூணு மணி நேரத்துல உங்க பிள்ளைங்கிட்ட உட்காந்து பேசுங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், திங்க செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு தெரியுமா, நான் செவ்வாய்க்கிழமை செய்தி கொடுத்தது நிமித்தமா தான் அந்த செய்தியை கேட்டுட்டு தான் ஒருத்தங்க வாங்க பாஸ்டர் எங்க வீட்டுக்கு ஜெபம் பண்ண கூப்பிட்டாங்க. ஏன்? பிள்ளைகளை குறித்து நீங்க தெளிவா பேசுனீங்க பாஸ்டர், பிள்ளைங்க இடத்துல நேரம் செலவிடாம அன்னைக்கு நிறைய பேர் மாறிட்டாங்க. ஒருத்தவங்க பேசினாங்க கூப்பிட்டு, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி செய்தி நீங்க பாஸ்டருடைய செய்தியை கேட்டா அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. ஏங்க ஓ அவங்க எல்லாம் கூப்பிட்டா நம்ம அவ்வளவு சொல்லி நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க? உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் அர்ப்பணித்து போனீங்கன்னா தான் விடுதலை. அர்ப்பணிச்சாதான் விடுதலை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அர்ப்பணிச்சாதான் ஆசீர்வாதம், கீழ்ப்படிஞ்சாதான் ஆசீர்வாதம், ஜெபிச்சாதான் ஆசீர்வாதம். இப்ப சொல்லுங்க, ஒரு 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 நாளைக்கு நான் ஒரு அரை மணி நேரமா ஜெபி ஜெபிக்கிறவங்கிறவங்க கை தூக்குங்களேன். அரை மணி நேரமா ஜெபிக்கிறேன். ஒண்ணு, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அரை மணி நேரம். சரி விடுங்க, சூப்பர், அஞ்சு பேர் இருக்கீங்க. ஒரு நாளைக்கு நான் ஒரு பத்து நிமிஷம் ஜெபிக்கிறவங்க கை தூக்குங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து நிமிஷம் தான் அதிகமா இருக்கு. உங்க வாழ்க்கையில பத்து குறை பத்து சதவீதம் ஆசீர்வாதம் இருக்கும். எத்தனை சதவீதம் ஆசீர்வாதம் இருக்கும்? பத்து சதவீதம். இப்போ ஒரு
நான் வேலைக்கு போனதுல
ஆமா, நீங்க நான் அதான் சொல்லி தரேன் உங்க நேரங்களை. நேரங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கெங்க தீ தேவையில்லாம நேரங்கள் செல்ல போது பார்த்து அதை ஜெப நேரத்துக்கு ஒதுக்கணும். ஜெப நேரத்துல ஒதுக்கி நீங்க உட்கார்ந்து இருக்கணும். அதுதான் ஆண்டு நமக்கு தருகிற காரியம். யாருமே நேரத்தை ஒதுக்க முடியாம கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் வேலை செய்யணும், அது கர்த்தர் நியமித்தது. அதுக்கப்புறம் எத்தனை மணி நேரம் இருக்கு? எத்தனை மணி நேரம் இருக்கு சொல்லுங்க? நாலு மணி நேரம் கண்டிப்பா இருக்கும். நாலு மணி நேரத்துல சமையலுக்கு ரெண்டு மணி நேரம் போடுங்க. சமையலுக்கு
ரொம்ப நேரம் தேவைப்படாது. துணி துவைக்கிற.
அப்ப அக்கா சொன்னபடி மூணு மணி நேரம் இருக்கு. துணி துணிமணி எல்லாம் துவைக்கணுமா? அப்ப எத்தனை மணி நேரம்? மூணு மணி நேரம் போடலாமா? மூணு மணி நேரம். இப்ப எத்தனை மணி நேரம் இருக்கு? அந்த ஒரு மணி நேரத்துல அரை மணி நேரம் ஜெபம் பண்ண முடியாதா? முடியுமா முடியாதா? ஜெபிக்கணும். அல்லேலூயா. சரி, முதல்ல வெற்றி என்னது? ஜெபம். ரெண்டாவது துதி. பாஸ்டர் நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க, நீங்க உங்க பாட்டுக்கு ஜெபம் ஜெபம்னு நீங்க உங்க பாட்டுக்கு போயிட்டு இதே எப்படி இருப்பீங்க. எங்களை மாதிரி உங்களுக்கு வேலை கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு வீட்டுல என்னென்ன வேலை வருமோ எல்லா வீட்டுல வந்து உதவி செய்யறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் தேவையோடு கூட சேர்ந்து ஓடுறேன்னா, இங்க ஞானமாமா கேட்பாங்க, பாஸ்டர் உள்ள வெயில் எல்லாம் உங்களுக்கு தான், நீங்க தான் வெயிலே சுத்திட்டு இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் அப்படிதான் திட்டுவாங்க. ஏன் பாஸ்டர் வீட்டுல உட்கார மாட்டீங்களா, ஏன் சுத்திட்டே இருக்கீங்க வெயிலேயே? கேட்டிருக்கீங்களாமா இல்லையாமா? உங்களுக்கு ஒரு வீட்டினுடைய வேலை, எனக்கு பத்து வீட்.
இந்த குடும்ப இந்த இத்தனை குடும்பத்துக்கும் பாதுகாவலா இருக்கீங்க.
ஆமா பாத்தீங்களா, புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். ஓடிக்கிட்டே இருக்கணும் நல்லா. அப்படி ஏதாவது சில வரும்போது சில காரியங்கள் மாறும்போது உடனே அந்த இடத்துல போய் உதவிக்காக நிக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். இது ஏன் வேலை? இதுலயும் நான் ஜெபிக்கிறேன்னா, ஓடி வந்து உட்கார்ந்து இருக்கிறேன்னா, அந்த இடத்துல டெய்லி வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்றேன்னா உட்கார்ந்து ஜெபம் பண்றேன். ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து டைம் கிடைக்கும் போது அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு தான் போறேன். அல்லேலூயா. அப்ப ஏன் இந்த காரியங்களை நான் செ- என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வரணும்னா நான் சில காரியங்களை முயற்சி எடுக்கணும். ஆசீர்வாதம் வேணும்னா சில காரியங்களை முயற்சி எடுத்து செய்ய வேண்டும். முயற்சி இல்லாமல் முடியாது. முயற்சி இல்லாம என்ன பண்ணாது? முடியாது. நம்ம வாழ்க்கையில சில முயற்சிகள் அவசியம். சொல்லுங்க, வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு ஜெபமும் துதியும் கீழ்ப்படிதல். சொல்லுங்க, ஜெபமும் துதியும் கீழ்ப்படிதல். அல்லேலூயா. அதுல முதல்ல இந்த வசனத்தின்படி சொல்லும்போது வாயை அடக்கணும், பொல்லாப்பா விட்டு விலகணும். இந்த அஞ்சு காரியத்தை நான் சொல்லி கொடுத்திருக்கிறேன். இது தூக்கத்துல எழும்பி கேட்டா கூட சொல்லணும். சொல்லுங்க பார்க்கலாம். முதல் காரியம் ஜெபம், துதி, கீழ்ப்படிதல். இனி அதுக்குள்ள இன்னும் ரெண்டு சொன்னேன். சொல்லுங்க, வாயை பொல்லாப்ப விட்டு விலகணும். இவ்வளவுதான். இந்த மட்டும் செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்கா இல்லையான்னு பாத்துடலாம். நான் சவாலா சொல்றேனே, யாருக்கெல்லாம் எந்த ஆசீர்வாதம் இல்லையா அந்த அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. சரி, கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா?